எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையாகவே இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில் தேவ ஜனங்கள் வாழ்ந்து வருகிற முறைகளை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன், சில நேரத்தில் வேதனைப்படுகிறேன். என்னவென்று சொன்னால், நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த பரிசுத்தவான்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு முன்பு உள்ளதை சொல்லுகிறேன். அந்த காலத்தில் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் விசுவாசிகள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், ஒரு குடும்பத்தில் நாலு பிள்ளைகள் இருந்தால் அந்த குடும்பத்தின் தாய் ஒரு பிள்ளையை மிஷினரியாக ஒப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு பிள்ளையை குருவானவராக படிக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறாங்க. பாருங்க, அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு தங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்தார்கள். தமிழர்களின் வரலாறை பாருங்க. யுத்தம் வந்தா ஒரு தாய் முதல்ல தம் புருஷன் என்ன பண்றா, யுத்தத்துக்கு அனுப்புகிறா. புருஷன் இறந்துட்டா மூத்த மகன் அனுப்புகிறா. அப்படி தமிழ் வரலாறு சொல்லுகிறது. அதே போல கிறிஸ்தவ வரலாறுல நம்முடைய முற்பிதாக்கள் தேவனுக்கென்று வைராக்கியம் பாராட்டி இருக்கிறார்கள். இந்த நாட்கள்ல உள்ள கிறிஸ்தவர்களை பார்க்கிறேன், தேவனிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறவர்களா இருக்கிறாங்க. ஐயா, நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு சாப்பிட்றதுக்கு எல்லார் வீட்லேயும் சாப்பாடு இருக்காது. மூணு நேரம் சாப்பாடு கிடையாது. ஒரு நேரம் சுடுசோறு சாப்பிடுவாங்க, அவ்வளவுதான். சாப்பாட்டுக்கு தான் நம்முடைய முற்பிதாக்கள் வேலை பார்த்துருக்காங்க, சம்பளத்துக்கு வேலை பார்க்கல. வேலை செஞ்சா சாப்பாடு கிடைக்கும். உழவர்கள் வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா நெல் கொடுத்து விடுவாங்க, கடலை கொடுத்து விடுவாங்க. அப்படிதான் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இப்போதான் சம்பளம் கிடைக்கும். ஆனா இந்த காலத்துல நல்ல திருப்தியா நம்ம சாப்பிட்றோம். வீட்டில் சாப்பிட்றத விட வாரத்துல மூணு நாள் ஹோட்டல்ல சாப்பிட்ற ஃபேமிலிஸ் நிறைய இருக்கு. அதை டீசெண்டா கௌரவமா நினைக்கிறாங்க. ஆனா இந்த காலத்துல இருக்கிற தேவ பிள்ளைகள் விசுவாசிகள் பார்த்தீங்கன்னா தனக்கு இருக்கிற பிள்ளைகளை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க, விருப்பம் இல்லாம இருக்கிறாங்க. கவனிங்க, தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள் இந்த நாட்கள்ல இல்லை. தேவனிடத்திலிருந்து அற்புதம் வருமா, நன்மை வருமா, கிருபை வருமா, ஆசீர்வாதம் வருமா எதிர்பார்க்கிறவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனம் சொல்லுது பாருங்க, விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தே தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். தானியேலின் காலத்துல அந்த பாபிலோன் தேசத்து ராஜா நேபுகாத்நேச்சார் ஒரு பெரிய பொற்சிலையை உண்டாக்கி வச்சு நான் நிறுத்தின அந்த சிலையை வணங்கணும்னு சொல்றேன். ஆனா சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோங்கிற மூன்று வாலிபர்கள் எங்கள் தேவனை தவிர வேற எந்த ஒரு ஐடலையும் விக்கிரகத்தையும் நாங்கள் வணங்க முடியாதுன்னு சொல்லும்போது அவர்களை கொலை செய்வதற்கு நல்லா அக்னி சூளைய தீ மூட்டி தக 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 தகன்னு எரிய விடுகிறத பார்க்கிறோம். நீ நான் நிறுத்தின பொற்சிலையை வணங்கலைன்னா இந்த அக்னிக்குள்ள உன்னை தூக்கி போட்டுருவேன்னு மிரட்டும் போது, போட்டுக்கையா, உன்னால எங்க சரீரத்தை தான் அழிக்க முடியும், எங்கள் தேவன் மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை, வைராக்கியத்தை, அன்பை உன்னால் அசைக்க கூட முடியாது என்று சொல்லி அன்னைக்கு கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டினதை பார்க்கிறோம். பாருங்க, ராஜா மிரட்டினதோடு நிக்கல, தூக்கி அவர்களை அக்னிக்குள்ள போடுறான். அவர்களுடைய வைராக்கியம் அவர்களை பாதுகாத்தது. அல்லேலூயா. இந்த நாட்கள்ல தேவனை விசுவாசிக்கிறேன்னு சொல்லுகிற தேவ பிள்ளைகளுக்குள்ள தேவன் மீது அசைக்க முடியாத வைராக்கியம் இல்லைங்க. உண்மையா வருத்தத்தோட சொல்றேன். ஒரு விசை ஒரு உபவாச ஜெபத்துல இருக்கேன், சாட்சி சொல்லிட்டு இருக்காங்க மக்கள். ஒருத்தர் சாட்சி சொல்றாரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ராத்திரி நெஞ்சு வலி வந்தது, பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணேன். பாஸ்டர் ஜோம் பண்ணிட்டு சொல்றாரு, பிரதர் கர்த்தர் சொல்றாங்க உங்களுக்கு வந்திருக்கிறது கேஸ் ட்ரபிள்ல வந்த நெஞ்சு வலி தான், அதனால பயப்படாதீங்க, கொஞ்சம் வெண்ணியும் வெள்ளைப்பூடு சாப்பிட்டுட்டு படுத்துடுங்க, ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னாரு. நான் வெண்ணியும் வெள்ளைப்பூடு சாப்பிட்டேன், ஆனால் என் மனசுல சந்தேகம். சரி திருநெல்வேலியில போய் ஏஞ்சல் நர்சிங் ஹோமில் ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்துடும்னு நைட்டு பதினொன்றரை மணிக்கு காரை பிடிச்சி ஏஞ்சல் ஆஸ்பத்திரி போயாச்சு. அங்கே போய் அவங்க செக் பண்ண போகிற அவங்க டாக்டர் சொன்னாராம், உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபுள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான், கேஸ் ட்ரபுளில் வந்த பிரச்சனை தான், போயிட்டு வாங்கின பிறகு தான் நிம்மதியாக வந்தாராம். ஒரு தேவ ஊழியக்காரன் சொன்ன வார்த்தையை கேட்டு அவர் நிம்மதி வரலை, விசுவாசம் வரலை. ஆனால் ஒரு மருத்துவர் சொன்னதை கேட்டு தான் அவருக்கு நிம்மதி வந்துச்சான். ஊழியக்காரங்க நைட்டு பதினோரு மணிக்கு ஃப்ரீயாக சோம் பண்ணிட்டாங்க. ஆனால் டாக்டர் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பில்லு போட்டுட்டார். இப்போ ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு வந்த பிறகு நான் இப்போ சுகமாக இருக்கேன், கண்மணி போல பாதுகாத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்போ அவர் சொல்கிற சாட்சி எப்படி இருக்கு? ஆண்டவர் சாவ மாட்டான்னு சொன்னார், ஆனால் நான் விசுவாசிக்கல. டாக்டர்கிட்ட போய் என்ன பண்ணேன், கேட்டேன், டாக்டர் சொன்னார் நீ சாவ மாட்டான்னு, இப்போ நான் விசுவாசிக்கேன்னா இந்த விசுவாசம் யார் மேலே இருக்கு? கர்த்தர் மேலையா மருத்துவர் மேலையா? கவனிங்க, இந்த நாட்கள்ல தேவ பிள்ளைகளுக்கு தேவன் மேல வைராக்கியம் இல்லை, நம்பிக்கை இல்லை.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். நீங்க கர்த்தர் மேல அன்பு வைக்கிறது போல அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கணும். உங்க வாழ்க்கையில எடுத்ததுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. எது எடுத்ததுக்கெல்லாம் மூக்கு சிந்திட்டு அழக்கூடாது. எடுத்ததுக்கெல்லாம் புலம்பிட்டு இருக்கக்கூடாது. கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். எல்லா காரியத்தையும் சொல்லுங்க. பிள்ளைகள் திருமணமா, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். சில பெண்கள் சொல்லுவாங்க, உங்க அப்பா என்னத்தை சேர்த்து வச்சிருக்கான். நீங்க சொல்லுங்க, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். கடன் பிரச்சனையா, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். வியாதியா, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். மரண பயமா, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் உங்களை விடுவிக்கிற தேவன் நிச்சயமா உங்களை விடுவிப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தந்த கிருபையுள்ள வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் உமது நாமத்தின் மீது வைக்கிற வைராக்கியம் அவர்களை விடுவிக்கும் ஆண்டவரே. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எவர்களெல்லாம் உம் மீது வைராக்கியமாய், ஆமென், ஒருவேளை நான் ஒரு பாவத்துல விழுந்தேன், கர்த்தர் என்னை கை தூக்கி எடுப்பார்னு விசுவாசிக்கிற வைராக்கியம் வைத்திருக்கிறவர்களை தூக்கி எடுக்கட்டும். ஒவ்வொரு காரியத்திலும் எதுல எதெல்லாம் அடிமைப்பட்டு விழுந்து கிடக்கிறார்களோ தூக்கி எடுத்து நிறுத்தட்டும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.